அம்மா, எனக்கும் அந்த அக்கா மாதிரி ஆகணும். என்னையும் அவங்கள மாதிரி படிக்க வைக்கிறீங்களா?
படிக்க வைக்க முடியும்னு தைரியமா சொல்லுங்க. அரசாங்க பள்ளியில படிக்கிற உங்க குழந்தைக்காகவும் இன்னும் பல பெண் குழந்தைகளுக்காகவும் தொடங்கப்பட்டதுதான் புதுமை பெண் திட்டம். கண்டிப்பா உங்க பெண் குழந்தையோட கனவு நிஜமா. புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளியில் பயிலும் அனைத்து பெண் குழந்தைகளின் கல்வி கனவை நனவாக்கிய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தலை வணங்குகிறோம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவுக்கு எதிராக மக்கள் திரண்டிருப்பது பாஜகவிற்கு சாதகம் என்று பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களோட இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நீங்கள் சொன்ன கருத்து வந்துட்டு அது வந்து பொருத்தமாக இல்லை. மக்களுக்காக உழைக்கிறவங்க தான் ஆட்சி செய்கிறாங்க இன்றைக்கி நாட்டில். அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. மக்கள் வந்து எப்படி வேணாலும் ஓட்டு போடலாம், அது அவங்களுடைய மனநிலையை பொறுத்து, புரியுதுங்களா? அதனால் வந்து இப்போ ஆட்சி செய்கிறவங்கள வந்துட்டு முற்றிலும் தவறு தான் அப்படின்னு சொன்னால் அது தப்பு. அது அது வந்து அந்த கருத்து வந்துட்டு தப்பான ஒரு கருத்து தான்.
தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போது இது வரைக்கும் அவங்க கொடுத்த ரிசல்ட்டெல்லாம் வந்து திமுக தான் வந்து இனி தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க நல்லது செய்வாங்கன்றது மக்களுடைய தீர்ப்புகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இவங்களை விட்டால் வேறு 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 எந்த கட்சிக்காரங்க செய்வாங்கன்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்து இவங்க மேலே தான் நம்பிக்கை வச்சுருக்காங்க. அது வந்து மக்கள் மக்களுக்கு வந்து அவங்க ஒரு தாய் உள்ளத்தோட மக்களுக்கு ஏ டு செட்டு ஒரு தா ஒரு குழந்தை பிறந்த குழந்தைக்கு தாய் என்னென்ன எப்படி எப்படிலாம் பார்த்து பார்த்து செய்வாங்களோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்கிறாங்க. பார்த்து பார்த்து அவங்க முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதாவது எவ்வளோ மக்கள் நலத்திட்டங்கள், எவ்வளோ தொலைநோக்கு திட்டங்கள்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க dmk எப்போல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் நாடு தமிழ்நாடு வந்து முன்னேற்ற பாதைக்கு தான் கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இடையில வரவங்க மாற்றிடுறாங்க, பின்ன பின்னோக்கி போகுது, மறுபடியும் முன்னோக்கி கொண்டு வராங்க. இப்படி தான் போய் நடந்துட்டு இருக்கு.
திமுகலாம் ஆண்ட கட்சிமா, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்ட கட்சி இதுங்க. நீ வந்து ரெண்டு கட்சியில் கூட்டணி சேர்ந்துட்டு திடீர்னு நான் வந்து இன்றைக்கி வந்து முப்பத்தொம்போது எம்பி பிடிக்கிறேன்னா எப்படிம்மா சொல்லு? இப்போ நான் தமிழ்நாட்டில் பிறந்தவன் என்ன ஏற்றுக்குவியா? நீ டெல்லியிலேருந்து வந்து அவங்கள ஏற்றுக்குவியா? உன்னை கேட்குறேன், யாரை ஏற்றுக்குவா? இந்த மண்ணில் பிறந்தவங்க பாரு, அவங்கள தான் ஏற்றுக்க முடியும். கரெக்டாக நான் சொல்கிறது. இவ்வளோ மழை பெஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு அன்றைக்கி வந்து பார்த்துருக்கணும். இதே பிரதமர் நரேந்திர மோடி அன்றைக்கி வந்து பார்த்துருக்கணும், மக்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. தூத்துக்குடி, சென்னை நிறையா பாதிக்கப்பட்டது. காரு பஸ்ஸு எல்லாமே அடிச்சுன்னு போச்சு, ட்ரெயினே நின்று போச்சு. அன்றைக்கி வந்து ஹெலிகாப்டரில் எட்டி பார்த்தேன், மக்களை என்ன எப்படி இருக்கிறீங்க, எது இருக்குன்னு ஒரு நாலஞ்சு வார்த்தை சொல்லியிருக்கணும். எதுவும் சொல்லாத இன்றைக்கி வந்து நான் ஓட்டு கேட்குறேன் ஓட்டு கேட்குறேன்னா எப்படி போட முடியும்?
அதெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் கிடையாது. அவர் ஏதோ சொல்லின்னு இருக்கிறாரு. அவர் அவர் அப்படி தான் வந்து வந்து போகிறாருல்ல. அவர் இப்போ தேர்தலுக்கு தான் வராரு, அப்புறம் வரமாட்டார் சுத்தமாக. அவ்வளோதான், ஏதோ வராரு சொல்லிட்டு போகிறாரு, அவ்வளோதான். மக்கள் இல்லை, கரெக்டாக இருக்கிறாங்க எல்லாம். அது செய்யும்போது செய்வாங்க, அவ்வளோதான்.
நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, திமுக நாட்டை காப்பாற்றணும்னா கிராமத்துக்கு ஊரை காப்பாற்ற முடிஞ்சால் போதும். பாரதிய ஜனதா துண்ணா சோறு துண்ணா கூட அதுக்கு வரி போடுறதுக்கு வந்துட்டான். ஸ்கூலுக்கு நீட் தேர்வுன்னா நீ பசங்க போய் பரீட்சை எழுதுனா நீட் தேர்வுக்கு அவன் வந்துட்டான். ஒன்று. ரெண்டாவது வந்து அவன் பண்ணுறது வந்து நீட் தேர்வு எதுக்கு சாப்பிட்றதுக்கு வரி போடுறான். நீட் தேர்வு ஏழை ஏழைங்க படிக்கிறதுக்கு அவன் பார்த்து எந்த கரகத்து இது இல்லை. அவனுக்கு புள்ள இருந்து, மோடிக்கு புள்ள இருந்து அவன் படிக்க வச்சான்னா அந்த வருத்தம் தெரியும். நாங்கள் எங்கெல்லாம் பாரு ஏழைங்க நாங்கள் உழைக்கிற கை வண்டி வலிக்கிறவன் மூட்டை தூக்குறோம்லாம் நாங்கள் இருந்து படிக்க வைக்க போகும்போது நீட் தேர்வுக்கு நாங்கள் எங்கேருந்து நீட் தேர்வு படிக்க வைக்க முடியும்?
அதைத்தாம்மா மனநிலை மக்கள் இல்லைங்கம்மா. அப்படி இருந்தாக்கான்னு சொன்னாலும் இருபத்தி நாலில் ஒன்றும் எடுபடாது.
த தமிழ்நாட்டை வந்து இது தமிழ் ஆளுங்க தான் வரணும், மோடி ஆட்சிட்டு வரக்கூடாது. ஏன்னா ஊர்பட்ட இந்திக்காரங்க இப்போ உள்ளே வந்துட்டானுங்க, இன்னும் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியாது. மோடி ஆட்சி மனுஷன் மோடி ஆட்சி வரக்கூடாதுங்க.
பாஜகவுக்கு சாதகமாக இருக்குதுன்னு மோடி சொல்கிறாருன்னா ஏன் இத்தனை முறை வராரு? இத்தனை முறை எதுக்குமா அவர் வரணும்? அவருக்கு சாதகமாக ஒரே முறை வந்து போனாலே போதுமே. இத்தனை டைம் ஓடியாராரு, இது வரைக்கும் வந்ததே இல்லையே. புயல் வந்தப்போ வரல, மற்ற எந்த விஷயத்துக்காகவும் வரல, இதுக்கு மட்டும் இத்தனை டைம் வராரு. அப்புறம் எப்படி அவருக்கு சாதகமாக இருக்குதுன்னு சொல்லலாம்? கிடையாது. அப்படிலாம் ஒன்றும் அவர் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. திமுகவுக்கு சாதகமாக இந்த ஆன்டி இன்கம்பன்சின்ற வார்த்தையை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரில. நான் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கேன், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கான்னு இதையே டிவியில் பேசிக்கிறானுங்க. அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. பெண்கள் எல்லோருமே வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இது எனக்கு நல்லா நிச்சயமாக சொல்ல முடியும் என்னால்.
அது பாஜக அதுனா மா அந்த நார்த் ஸ்டேட்லனா ஆதரவு இருக்கும். அவங்க வந்து ம நாட்டுப்பற்றையும் இது மதப்பற்றையும் வந்து இது அதை வச்சு அவங்க கவர் பண்ணியிருக்காங்க. அதனால் இங்கே தமிழ்நாட்டில் தெளிவாக இருக்காங்க மக்கள்.
நிறையா செஞ்சுருக்குமா திமுக, நிறையா பண்ணியிருக்கு. மகளிர் உதவித்தொகை செஞ்சுருக்கு, வீடு தேடி மருத்துவம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து கல்வி படிக்கிற பெண்களுக்கெல்லாம் வந்து ரூபா கொடுக்குறாங்க, இலவச பஸ் விட்ருக்காங்க. அவங்களால முடிஞ்ச வரையும் செஞ்சுருக்காங்க. மத்தியில் பண்டு கிடைக்காட்டாலும் இவங்க அங்கே உள்ள வச்சவங்க கடனை வாங்கியாவது செய்கிறாங்க. ஏன்னா மத்தியில் பண்டு கிடைச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். சிறப்பாக செய்ய இப்போ கூட சொல்ல என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் ஒரு கோடி அஞ்சு லட்சம் பேருக்கு மகளிர் தொகை இருக்குது, ரெடியாக இருக்குது. தேர்தல் முடிஞ்சோன்னா போடுவோம், தேர்தல் வந்து தடை பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மக்கள் போட மாட்டாங்க? எங்கேருந்தும் வந்து உனக்கு போடுவாங்க, இங்கே உள்ளவங்களுக்கு போட மாட்டாங்களா?
ஆமாம், இல்லைங்க. ஏங்க என்னங்க, பஸ்ஸு இலவசமாக கொடுத்துட்டாங்க, மகளிர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணமும் கொடுத்துட்டாங்க. எந்த கவர்மெண்ட்டாவது இது வரைக்கும் வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்களா? இது கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல.
இல்லை மேடம், எனக்கு தெரிஞ்சு வந்து நூற்றில் முக்கால் எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு திமுக ஆதரவாக இருக்காங்க.
அவங்க நல்லா தான் அவங்க மாதம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க மேடம். அது இல்லாமல் வந்து நிறைய விஷயம் நல்லது பண்ணுறாரு அவர். பண்ணாமல் கிடையாது. சில பேர் மக்களுக்கு தெரில அது. இப்போ மோடி பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் முன்னாடி வந்து அவர் வந்து ஆட்சி ஆன பத்து வருஷமாக இருக்கார். கேஸ் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா தான் இருந்தது. இப்போ அவர் மோடி ஆட்சி வந்தோடனே இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் கிட்ட ஆச்சு. மறுபடியும் இப்போ வந்து ஒரு நூறுரூபா கம்மி பண்ணுறாரு. அது ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கலாம்ல. அப்போ இந்த மாநிலம் போட்டிருந்தார், மாநிலமே இல்லை இப்போ. என்ன சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து மோடி ஆட்சி வரக்கூடாது, அவ்வளோதான்.
எல்லா கட்சிக்காரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க சொல்கிறது யாரும் மக்கள் நம்ப முடியாது இல்லையா? இந்த மோடி அது மாதிரி சொல்கிறாரு, ஸ்டாலின் வர மாதிரி சொல்லுவார், ராஜீவ்காந்தி வர மாதிரி சொல்லுவார். எல்லாம் அவங்களும் சாதகமாக தான் எல்லாமே பேசுவாங்க.
அதாவது நாடாளும் மன்னர், அவர் மன்னர் பரம்பரை, ஒரே நாடு ஒரே தேர்தல் மன்னர் மன்னராட்சி கொண்டு வரலாம்னு நினைக்கிறவர். அவருடைய என்ன ஓட்டம் அது, மக்களோட என்ன ஓட்டம் அது கிடையாது. இன்றைக்கி கருத்து கணிப்பு எல்லா டிவியும் எடுக்கிறாங்க, எல்லா சேனலும் எடுக்கிறாங்க, அவங்களோட இது சொல்கிறாங்க. அவர் வந்து சொல்லிட்டு போனால் கரெக்டாக எங்கேருந்தோ வந்து எத்தனாயிரம் மைலுக்கிட்ட வந்து ஏதோ ஒன்று கத்திட்டு போனால் அதை ஒரு பெருசாக நம்ம எடுத்துக்கிற மக்கள் எடுத்துக்கிற அவசியம் கிடையாது. அது தேவையும் கிடையாது. இதை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூணாவது இடத்துக்கு வேணால் வரலாம். ஏன்னா பாமக இருக்கனால இவர் தோலில் வெற்றி பெற்ற முடியாது. தெரியுதுங்களா? அண்ணா திமுகவா திமுகவா, இதுதான் வந்து மக்களுடைய ட்ரெண்டே இதுதான் ஊரில். இவனை இங்கே வாங்கி இவனை இங்கே ஓட்டு போட வச்சு இவனை ஜெயிக்க வச்சு வடநாட்டில் இருந்து வர இந்திக்காரன் பூரா இங்கே வருவான். நாளைக்கு ஆட்டோ கூட இந்திக்காரன் தான் ஓட்டுவான். என்ன தமிழ்நாடுக்காரன் ஓட்ட மாட்டான். தமிழன் பூரா தலை துண்டை போட்டு உட்காந்துருக்கணும். என்ன திமுக எதிராக எப்படிமா இருப்பாங்க? இவர் என்ன பண்ணிட்டா இருப்பாங்க? அஞ்சு திருப்ப ஓடி வந்தைய, ஒரு திருப்பாவது வந்தையா? இல்லை நீ ஒரு ஆளை அனுப்பிச்சு வச்சியா? Nirmala setharaman என்ன சொல்லிட்டு போச்சு? அங்கே போய் அப்புறம் என்ன சொல்லுது? என்ன இதெல்லாம் ஒரு க வந்து க இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து ரோடு ஷோ காட்டினா, ரோ டூரிங் டாக்ஸ் ஷோ காட்டினா நம்ம மக்கள் நம்புவாங்களா?
நான் வந்து அண்ணா திமுககாரன் இருந்தாலும் இப்போ எங்களுக்கும் அது மாதிரி தான் நடந்தது. ஒரு குறிப்பிட்டதை கேட்போம், பாஞ்சாயிரம் கோடி கொடு, இருபதாயிரம் கோடி கொடுன்னு. அவங்க என்ன கொடுக்குறாங்க? முந்நூறு கோடி இரநூறு கோடி தராங்க. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. இப்போ எத்தனை மாநிலத்தில் மழை பெஞ்சுது, மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ பேர் இறந்து போனாங்க, எவ்வளோ பேர் உடமை அந்த சாப்ப சாப்பிட்ற ஜாமான் எல்லாமே போச்சு. அப்போ வந்து மத்திய சர்க்கார் அன்றைக்கி உதவி பண்ணிவிட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு கேட்டால் ஆ மக்கள் ஏற்றுக்குவாங்க. ஒன்றுமே செய்யாத நான் ஓட்டு கேட்குறேன் ஓட்டு கேட்குறேன்னா யார் ஓட்டு போடுவாங்க?
பாராளுமன்றத்தில் பத்து வருஷத்துக்கு பிஜேபிக்கு பத்து வருஷம் சான்ஸ் கொடுத்தாங்க, டிஎம்கேக்கு பல வருஷம் சான்ஸ் கொடுக்க போகிறாங்க.
நல்லது தான் செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன செய்யலை? இப்போ இலவச பஸ்ஸுன்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. இப்போ இப்போ காலை சிற்றுண்டின்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. விவசாய கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. அது இப்போ இது புதல்வன், நான் நான் முதல்வன் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் என்ன தான் கொண்டு வரல, எல்லாம் தான் செய்கிறாங்க. வேறு என்ன தான் செய்யணும்? இப்போ நீட்டுக்காக போராடிட்டு தான் இருக்கிறாங்க. நீட்டு எப்போ வந்தது? காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்தது தான் நீட்டு. ஆனால் மினிமம் கேரண்டியோடு தமிழ்நாட்டுக்கு வராமல் தானே இருந்தது நீட்டு. எப்போ வந்தது நீட்டு? எடப்பாடி ஆட்சி இருக்கும்போது தானே நீட்டு இங்கே வந்தது. அது வரைக்கும் வரலையே, புரியுதா? அதனால் இதெல்லாம் சும்மா பேச்சு. அதெல்லாம் தாராளமாக திமுக தான் வரும்.